அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாட்களாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகை தந்து உங்களினுடைய தேவைகளை கேட்டு அறிந்து உங்களினுடைய துஆக்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற புகாரி கிதாபில் பதிவிடப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு சிறப்பான வியாழக்கிழமையினுடைய தினத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினம் கிடைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய நியமத். அப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் நாம் தேவைகள், நம்மினுடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் இந்த ஒரு திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதின் காரணமாக அல்லாஹ் நம்மினுடைய தேவையை ஒன்று விடாமல் நாம் எப்படி கேட்டோமோ அதை அப்படியே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு தான். இன்னும் இன்றைய ஒரே ஒரு தினத்தை தயவு செய்து யாரும் வீணடிச்சிடாம இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் அல்லாட்ட உங்களினுடைய துஆக்களை கேட்டு பாருங்க. அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, அது நடக்காத காரியமாக இருந்தாலும் சரி, கண் மூடி திறக்குவதற்குள் அல்லாஹ் தாலா அந்த துஆவை உங்களுக்கு அங்கீகரித்து கொடுத்து விடுவான். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு வேலை நீங்கள் உருவாக்க போகிறீங்க, இப்படின்னு நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது எது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ, இது ரொம்ப நாட்களாக எனக்கு கிடைக்கல, இந்த ஒரு விஷயத்தின் மீது நான் ஆசைப்பட்டிருக்கேன், இந்த பொருள் எனக்கு கிடைக்கணும், இந்த பொருளை நான் வாங்கணும், சொந்தமாக வீடு கட்டணும், இந்த ஒரு நபரை நான் திருமணம் முடிக்கணும், அல்லது இது போன்ற எனக்கு இத்தனை கடன் பிரச்சனைகள் இருக்குது, அந்த கடன் பிரச்சனைகள்லாம் நீக்குவதற்கு எனக்கு பணம் வேணும், அல்லது உடனடி பண தேவை வேணும், இப்படி உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த ஒரு நோய் இருக்குது, அந்த நோயை குணப்படுத்தவே முடியலை, என்னுடைய மரணம் வரை இந்த நோய் என் பின்னாடியே வரும், இந்த நோயை எப்படி எனக்கு தீக்குவதுனே தெரில, இந்த நோயை எப்படி என்னை விட்டு போக வைப்பதுனே தெரில அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கவலையப்படாதீங்க. இந்த ஒரு திக்கரை ஓதி இன்றைய தினத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களினுடைய துவாக்களை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களினுடைய கரத்தை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். நீங்கள் எதை கேட்டீங்களோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தந்துடுவான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கபூலாகுவதற்காகவே ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு திக்ரு தான். இன்னும் அந்த ஒரு சஹாபி இந்த ஒரு துஆவை ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் தாலா அவரினுடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அதுபோன்று நம்மினுடைய வாழ்விலும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் பரக்கத்தினால அல்லாஹ் நம்மினுடைய துஆக்களையும் நம்மினுடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இந்த ஒரு துவாவை எப்படி கேட்கணும் அப்படின்னா, 2 ரகாயத்து இஸ்திஹாரா தொழுகை தொழுதுருங்க. இஸ்திஹாரா தொழுகை தொழுதி இந்த ஒரு நோக்கத்திற்காக வேண்டி தான் நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தேவையை நீயத்து வச்சு இஸ்திஹாரா 2 ரகாயத்து தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை வெறும் மூன்றே முறை ஓதுங்க, 3 முறை ஓதுங்க. அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தமிழில் பின் பண்ணி வைக்கிறேன், அதை பார்த்தாவது ஓதுங்க. அப்படி இந்த 3 தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்க. நீங்கள் கடன் பிரச்சனையாக இருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு நபர்கிட்ட போய் எப்படி கடன் கேட்போமோ, இன்னொரு மனிதர்கிட்ட ஏதாவது ஒரு பொருளை நாம் வாங்க வேண்டும் அப்படின்னா அந்த மனிதரிடத்துல எப்படி நாம் போய் கேட்போமோ அது போன்று அல்லாஹ் தருவான், அல்லாஹ் என்னுடைய துவாவை அங்கீகரிப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு, அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நீங்கள் அல்லாட்ட கேளுங்க, அழுது கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்களினுடைய அழுகையை, உங்களினுடைய கண்ணீரை வீண் போகாத அளவிற்கு நீங்கள் கேட்டதை விட அல்லாஹ் தாலா உங்களுக்கு சிறந்த ஒன்றை உங்களுக்கு அந்த நேரத்திலேயே உங்களுக்கு தந்து விடுவான். அப்படிப்பட்ட அந்த dhikr என்ன, அந்த dhikr என்ன அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திக்கரை நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் சரி, எந்த ஒரு கூகுள்லையும் சரி நீங்கள் வந்து தேடி இருக்கவே முடியாது, பார்த்துருக்கவும் முடியாது. இது வந்து சஹீஹுல் புகாரியில் ஷேக்மார்கள், அவுலியாக்கள் பார்த்து பார்த்து ஓதிய ஒரு அற்புதமான dhikr. அந்த ஒரு dhikr தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹிருக்க பிஇல்மிக வ அஸ்தக்திருக்க பிகுத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபலலிகல் அலீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலமு வலா அஅலமு வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்து தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருன் லி ஃபி தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி அவ் ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்துருஹு லி வ யஸ்ஸுருஹு லி சும்ம பாரிக் லி ஃபீஹி வ இன் குன்து தஅலமு அன்ன ஹாதல் அம்ரு ஷர்ருன் லி ஃபி தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி அவு ஃபி ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபஸ்ரிஃபுஹு அன்னி வ அஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லில் கைர ஹைசு கான சும்ம அர்லினி பிஹி என்ற இந்த ஒரு துவா. இதனுடைய தமிழை இன்னும் இதனுடைய பொருளோட என்னுடைய டிஸ்கிரிப்ஷனையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முடிவதற்குள்ள என்ன வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரு திக்ர இஸ்திஹாரா 2 ரகாயத்துள்ளது உங்களினுடைய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு அமலை நீங்கள் செய்வதை விடவே மாட்டீங்க. ஏன்னா உடனடியாக உங்களுக்கு பதில் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் துவா கபூல் ஆக மாட்டுது, துவா எனக்கு நிறைவேற்ற மாட்டுது, துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு ஏதாவது திக்கர் சொல்லுங்கள் அப்படின்னு உங்களிடத்துல யாராவது கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஷேர் செய்யுங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, யார் ஒருவர் நன்மையான காரியத்தை, நன்மையான செயலை இன்னொரு மனிதருக்கு பகிர்றாரோ அவருக்கு அசரத் அம்சால்ஹா, அல்லாஹ் அதை விட ஒரு 10 மடங்கு நன்மை அவருக்கு தருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பிற மக்களுக்கு ஷேர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். அதனுடைய பொருட்டாலேயாவது அல்லாஹ் தாலா உங்களினுடைய துவாக்களை அங்கீகரித்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.